Hi friends, இன்னும் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாக வந்து ஃபிஷிங் வீடியோ கிடையாது. ஸோ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நிறைய ஸ்பாட்டில் நம்ம மீன் பிடிச்சிருக்கோம். அந்த மீன் நிறைய ஸ்பாட்டோட வீடியோஸ் வந்து இந்த வீடியோவில் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ வந்து நான் எல்லா ஸ்பாட்டு புதிய ஸ்பாட்டுக்கு போகும்போதும் செக் பண்ணுறதுக்காக போவேன். அப்போதைய மீன் அடிக்கும். மீன் அடிச்சுட்டு ஒரு ரெண்டு மீன் அடிச்சதும் அந்த ஸ்டாப் பண்ணிடுவோம். ஏன்னா அங்கே ஒரு ஃபுல் விளாக் எடுக்கலாம்னு சொல்லி அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு அந்த பிளேஸ் வந்து நோட் பண்ணிவிட்டு வந்துடுவேன். ஸோ அதே மாதிரி நிறைய பிளேஸ் இதே மாதிரி நோட் பண்ணி நோட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அந்த வீடியோஸ் எல்லாமே என்கிட்ட வந்து சும்மா தான் இருந்துச்சு. அந்த வீடியோ எல்லாமே என்கிட்ட வந்து சும்மா ஸ்டோரேஜ் பிடிச்சிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த வீடியோஸ் நம்ம எடிட் பண்ணி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். ஸோ ஃபுல்லாக பாருங்கள், நல்லா இருக்கும். நம்ம நிறைய ஸ்பாட் இருக்கும், ஒரு மூணு நாலு ஸ்பாட் இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இதில் புது ஸ்பாட்டு, நம்ம ஃபிஷிங் பண்ணாத ஸ்பாட்டு தான் மூணு நாலு ஸ்பாட்டுமே. ஸோ மீன் அடிச்சிருக்கும், கண்டிப்பாக மீன் அடிக்கிற வீடியோ தான் இருக்கும், பாருங்கள். ஸோ நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஷாப்பை பார்த்தீங்களா, டே நம்ம ஷாப்பை பாருங்கள். ஸோ நம்ம நிறைய rod varieties, lure varieties, so அதுக்கப்புறம் ரீலு, ஸோ ரீலெல்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ நம்ம ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ண நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லா ஐட்டம்ஸும் நம்ம ஷாப்பில் அவைலபிள் இருக்குது. ஸோ தேவை இருக்கவங்க நம்ம மேலே தெரியிற காண்டாக்ட் நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போகலாம்.
விட்டுருமா?
Fish on.
பிடிச்சிருந்தா விடாத.
இதுக்கப்புறம் வேற இந்த ஃப்ராக் வந்து வேற எதுலையும் கொண்டு வந்தானா?
சரியான தரம்னே.
Fish on, fish on. Kanyakumari ட்ரிப்பில் ஃபஸ்ட்டு மீன், வேற லெவல்.
ஒரு ரெண்டு கிலோ இருக்காதா? ரெண்டு கிலோ இருக்காதா?
ஆ ஒரு கிலோ அந்த மாதிரி ஒரு கிலோ தான் இருக்கும்.
இந்த
இதை பிடி சண்டை இல்லை விட மாட்டேன்.
விட்டுறாதானே?
இது
வந்தது பிரயோஜனம் ஒன்று கிடச்சிட்டாது.
இங்கே அதை நான் அதில் கொஞ்ச நேரம் இல்லை இல்லை ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகாது, கரண்டெல்லாம் போகாது.
ஆனால் உள்ள விழுந்துடாமனே, கீழே விழுந்துடாம கொஞ்சம் தள்ளி வந்துருக்கணும்.
சொல்றா அந்த ஃப்ராக் மாத்திட்டு ஃப்ராக் இருக்கா?
ஆ
ஃப்ராக் பாக்ஸ்
பாக்ஸ் என்ன இருக்கு? என்ன
ஃப்ரெண்ட்ஸ், அப்போ கன்னியாகுமரி ட்ரிப்பில் வந்து
அடினே? என்ன ரெண்டு மணி அடினே?
ஃபஸ்ட்டு விரால்
அப்ப இங்க ஒரு ஆள் நிறைய கிடக்க மத்தியா.
உண்டு. இங்கே விரால் அதில் ஆடிட்டே இருந்து கொஞ்ச நேரமே, அதான் அதில் போட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஒரு சைஸ் நாட்டு விரால் அடிச்சிருக்கு பார்த்துங்க,
இன்றைக்கு இது ஜம்முன்னு இருக்கணே. வை, நான் ஸ்னாப்பாக எடுக்கேன். என்ன
வேறு லெவல் பார்த்தீங்களா. கன்னியாகுமரி ட்ரிப்பில் நம்ம அதுவும் காரில் வந்து இனோவாவில் வந்து மீன் பிடிக்க வந்தது.
காமி காமி, அதே மாதிரி காமி.
ஃபஸ்ட்டு மீன் அப்படியே அடிச்சிருக்கு. ரிமூவ் பண்ணுவோம். வலை பேக்கில் இருக்குது.
அது பாய்சன் அங்கே எடுத்தான்.
பாய்சன் எடுத்தான். பாய்சன் மாட்டும், ஃப்ராகை களைஞ்சா கொல்லுவேன்.
களைஞ்சா பைசா இருந்தா போதும்.
ஆ
பாத்துக்க ரெண்டில் எடுத்தான்.
விழுங்கியிருக்கான் கிட்ட எடுத்ததும் எடுத்ததும் உண்ணாக்கில் கொண்டு வச்சிருக்கான். ஃப்ராக் வேறு லெவல் கட்டியா டைவ் ஆகிக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃப்ராக் வந்து வாங்க கிடைக்காது, அதனால் இந்த ஃப்ராக் கேட்காதீங்க. ஸோ மீனை பார்த்தியா இல்லையா, உள்ளே போட்டுருவோம், வலைக்குள்ளாடி போட்டுருவோம். ஃபஸ்ட்டு மீன் அப்படி அடிச்சிருக்கு. ஸோ அடுத்த அடிக்கலான்னு பார்ப்போம்.
எதுங்க சார் மீன்?
ஃப்ரெண்ட்ஸ், அப்போ ஒரு மலை ஏறி பாருங்கள், ஸ்பாட்டை பாருங்கள். ஒரு பெரிய குளம், மலை. ஸோ அப்படியே ஏறுறோம் மலை. மலை ஏறி இங்கேருந்து பார்க்க அருமையான வியூ. ஸோ அந்த பக்கம் எங்கேயாவது இடம் இருக்கான்னு பார்ப்போம். கன்னியாகுமரி ட்ரிப்பில் வந்து ஒரு மீன் தான் அடிச்சிருக்கு. ஏன்னா நம்ம ஸ்பாட் வந்து எதுவும் ரெடி பண்ணி வச்சுட்டு வரல, புரியுதா? ஸ்பாட் ரெடி பண்ணாமல் வந்திருக்கோம். ஸோ அக்கியூரத்தில் வைக்க வேண்டிய நிறைய வெரைட்டி செடிகள் இங்கே வந்து இருக்குது. ஆ கல் முட்டி ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பாருங்கள், ஒரு கல் முட்டியை விரட்டி போகிறான். கல் முட்டி ஏதாவது குளத்துலேருந்து மழை பெய்யும் போது வெளியே வரும். ஸோ அங்கே ஒன்று வந்துருக்கு பாருங்கள், பிடிக்கிறான் பேப்பில். பிடிச்சாடா பிடிச்சாடா ஃப்ரெண்ட்ஸ். அப்போ பாருங்கள், ஒரு கல் முட்டி தண்ணியில் மேலே ஏறி வருது. கட்டு ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். ஸோ இந்த மலையில் ஏறுது கல் முட்டி, கீழே விட்டான்.
நேக்கு
ஸோ அப்போ என் காலடியில் இருக்குது கல் முட்டி. கல் முட்டி நல்லா நல்ல சைஸுங்க கல் முட்டி. ஒரிஜினல் கல் முட்டியை பார்க்கணுன்னா இங்கே தான் வரணும் போல இருக்குது. சரியான சைஸ் பாருங்க, வேறு லெவல் சைஸ் பார்த்தீங்களா?
சூப்பர் வாங்கிட்டான்.
ஸ்மால் ஒன் அடிச்சிருக்கு.
நான் சொன்னேன், நான் பேக்கில் வந்தது.
குழப்பம் இல்லை, நம்ம ஊருக்குள்ள அடிக்கிற சைஸ் தான்.
பாருங்க என்ன மாதிரி ஃபைட்டு கொடுக்குறான்னு. சின்னதாக இருந்தாலும் ஆசான் அருமையான ஃபைட்டு கொடுக்குறான். ஸ்மால், ஆனால் நம்ம வந்ததுக்கு ஸ்மாலாக விட்டுறது இல்லையா, அதை பிடிச்சி கலத்திடுறேன்.
இதை கண்ணாடி தொட்டிக்குள்ள போட எவ்வளோ அழகா இருக்கும் மத்தி அந்த
சூப்பராக இருக்கும்.
ரத்தம் வருது, ரத்தம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அப்படியே ரெண்டாவது புல்லை ஸ்னேகட் குட்டி ரிலீஸ் பண்ண வேண்டிய டைப். ஆனால் கண்ணெல்லாம் அடி வாங்கிட்டு ஒன்றும் செய்ய முடியாது, ரிலீஸ் பண்ண முடியாது. அதனால் இவனை எடுத்துக்கிறோம். கல் இந்த கலரை பாருங்கள், அருமையான ஒரு கலர்.
ஸ்னேக் கலர்.
ஸோ ஓகே, அடுத்து அடிக்குதான்னு பார்ப்போம்.
இந்த குழந்தை அடியோ camera
Friends, finally finally we got it. அந்த அடித்து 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 செத்தது கிளிப்பர் பாருங்க, புள்ளை ஸ்னேகட்
கலராயிருக்கு வெளுத்து.
கேமரால இந்த டைம் கொடுக்காது இல்லையா? ஒரு ஃப்ராக் கண்டாலே கடிப்பாங்க.
நான் அடித்து இல்லாதாக்கிட்டு போனேன் இருக்கேன்.
நீ ஃபர்ஸ்ட் அடி.
அதனால சொல்லி அவன் கேட்குதான்.
அவன்
ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நமக்கு ஒரு புள்ளை ஸ்னேக்கட் அடிச்சிருக்கு. ஃப்ராக் பார்த்தீங்கன்னா பாய்சன் ஃப்ராகு பார்த்துடுங்க, வாயில் இருக்குது பாய்சன். ஸோ ஃப்ராக் கலட்டி காமிச்சு தரேன். சரியான உக்கப்புங்க, ஒரே அடி. சின்ன புள்ளை ஸ்னேக்கட் தான்.
நான் எடுப்பேன். இல்லை இல்லை வேண்டாம், சேவரால குட்டி அடி.
ம் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீசாந்துக்கு ஒரு சேவரால் குட்டி அடிச்சிருக்கு பாருங்க. ஒரு குட்டி பிடிச்சிட்டு வந்திருக்கான்.
என்ன பிடிக்க விடான்னு பிடிக்க விடான்னு சொல்லி நான் எப்படியே பிடிச்சிட்டேன்.
பிடிச்சிட்டேன். இனி இவனை புதிய குண்டில் ஃபஸ்ட்டு அடிக்க விடலை. இந்த ஒரு ஆள் நான் அடிக்க வச்ச பாட்ட பாடு எனக்கு தெரியும். ஸோ அங்கே ஒரு குட்டி, அதை ரிலீஸ் பண்ணோம். இங்கே ரிலீஸ் பண்ணலை. நம்ம கொஞ்சம் அந்த பக்கம் எங்கேயாவது போய் ரிலீஸ் பண்ணலாம். சரி, ஓகே, நமக்கு இதை அந்த உக்கர் ரிமூவ் பண்ண.
இடல எப்படி
என்ன
மீன் அடிச்ச எல்லாம் கிடந்து சுத்துது.
അങ്ങനെ കണ്ണെല്ലാം അണ്ണാ പോയെന്ന് തോന്നുന്നു. വലയെടുത്തില്ലയോ?
நம்ம நமக்கு அடிச்சிருக்க புல்லை ஸ்னேக்கெட்டை பாருங்கள். ஸோ ஒரு சின்ன சைஸாக இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப நாளைக்கு அப்புறம் புல்லை ஸ்னேக்கெட் பிடிக்கிறோம். ஸோ ஸ்பாட்டு ஒரு அருமையான ஒரு காடு பகுதி. நல்ல ஒரு மான்ஸ்டர் அடிச்சிருக்கான். ஸோ ஸ்ரீசாந்த் ஒரு குட்டி அடிச்சிருக்கு. அவனை ரிலீஸ் பண்ணுவோம், பட் இங்கே இல்லை, நம்ம அவனை வேறு எங்கேயாவது கொண்டு போய் ரிலீஸ் பண்ணலாம். ஸோ சரி, அடுத்த அடிக்கான்னு பார்ப்போம். அடிச்சிருக்க ஃப்ராகை பார்த்தீங்கன்னா பாருங்கள், poison frog poison frog green colour yellow. So இது நம்ம கடையில் ஷாப் இருக்குது, நம்ம ஷாப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது. யாருக்கா வேணுன்னா சீக்கிரமாக வாங்கிக்கோங்க, லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. ஸோ ஒரு அருமையான ஃப்ராகு, சரியான ஸ்பின்னர் சவுண்டு வேறு லெவலில் இருக்கும். ஸோ வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த மீன் அடிக்கான்னு பார்ப்போம்.